வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து முட்டாள்தனத்தோட உச்சத்தில் இருக்காங்க. என்னடா சொல்கிறேன், இலக்கியாவை பார்த்தா முட்டாள் மாதிரியே தெரியுது, இலக்கியா எவ்வளோ பெரிய ஜீனியஸ் தெரியுமாடா, என்னடா நீ முட்டாள் மாதிரி பேசின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மைண்ட் வாஷ் எனக்கு அப்படியே காதுக்குள்ளே குயின்னு ஒரு பக்கம் கேட்குது. ஆனால் இருந்தாலும் உண்மையை நான் சொல்லித்தான் ஆகணுங்க. உண்மையை உரைக்க சொன்னால் மட்டும்தான் அந்த உலகத்தில் எல்லாமே உண்மைன்னு சொல்லிட்டு நம்புவாங்க. உண்மையை நாம் மௌனமாகவும் மறைமுகமாகவும் பொறுமையாகவும் சொன்னால் யாருமே இதை உண்மைன்னு சொல்லிட்டு நம்ப மாட்டாங்க. இப்போதைக்கு இருக்கிற உலகத்தில் எந்த உண்மையாக இருந்தாலும் அதை கத்தி சொல்லணும், சத்தம் போட்டு சொல்லணும், ஃபீலிங்ஸோடு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. நார்மலாக சொன்னால் யாருமே அதை உண்மையாக உண்மைன்னு சொல்லிட்டு நம்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம இலக்கியா என்னடா இப்படி முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை செய்ய போகிறாங்க. நம்ம இலக்கியாவுக்கு இனிமேல் கௌதமுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னா கௌதம் எப்படி முன்னேறுவார்? கௌதமோட முன்னேற்றமே இலக்கியா தான். அந்த இலக்கியாவே அவர் வாழ்க்கையில் இல்லைன்னா எப்படி முன்னேற முடியும் சொல்லுங்க. ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேற்றன்ற ஒரு வார்த்தை காணாம போனாவே அவர் வாழ்க்கையை தொலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான் இலக்கியா கௌதம்க்கு. இலக்கியான்ற ஒரு வார்த்தை இல்லைன்னா கௌதமால வாழவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. உயிரெல்லாம் பிணமாக தான் ஒரு பக்கம் இந்த உலகத்தில் சுற்றின்னு இருப்பார். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் அந்த பைரவி எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் சூழ்ச்சி பண்ணிகிட்டே இருக்கா, அவளுக்கு இந்த சூழ்ச்சியை தவிர வேற எதுவுமே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அவளுக்கு சூழ்ச்சின்றது ரொம்பவே ஒரு ஈஸியான விஷயமா போயிடுச்சு. ஒரு குடும்பத்தை எப்படி பிரிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு புருஷன் குழந்தை குட்டின்னு இருந்திருந்தால் அவங்களுக்கு அதோட கஷ்டம், அதோட வலி, அதோட உணர்ச்சி எல்லாமே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு எதுவுமே இல்லாத ஒரு காரணத்தினால இதெல்லாம் ஈஸியாக நம்ம கம்மு போட்டு பிரித்து எடுத்துடலாம், காசு பணம் அது இருந்தால் போதும், எந்த ஒரு உறவையும் பிரித்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. காசு இருந்தால் எந்த உறவுனாலும் வாங்கலாம். ஆனால் உண்மையான ஒரு அன்பையும் பாசையும் காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. அந்த காசு இருக்கிற வரையும் தான் நீங்கள் வாங்கின உறவு உங்கள் கூட இருக்கும். அந்த காசு போனதுக்கப்புறம் அந்த உறவும் உங்களை விட்டு போயிட்டே இருக்கும், போடான்னு சொல்லிட்டு அந்த காசு பின்னாடி. ஆனால் உங்களை மட்டும் நம்பி வருது பாருங்க அந்த உறவு. அந்த உறவு தான் உங்ககிட்ட காசு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் தான் உலகம், நீங்கள் தான் தெய்வம்னு சொல்லிட்டு உங்களையே நாடி உங்கள் பின்னாடியே ஒரு பக்கம் உங்கள் உயிராக சுற்றிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு உறவை விட்டுட்டு போகிறதுக்கு யாருக்குமே மனசு வராது. அந்த மாதிரி தான் நம்ம இலக்கியாவும் இப்போ இருக்காரு இருக்காங்க. கௌதம் எல்லாத்துலேயும் தோத்துனே இருக்கிறதுனால ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டாரு. இதனால மன உளைச்சலுக்கால எதனா ஒன்று பண்ணீங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும், கௌதமுக்கு எதனா ஒன்று நடந்தால் நம்மளால தாங்க முடியுமா, நம்ம உயிரை பிரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி மனசுக்குள்ளேயே அப்படியே சும்மா குமுறி குமுறி ஒரு பக்கம் அழுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் வேதனையா இருக்கு. என்னடா இது, நம்ம இலக்கியாவுக்கு இவ்வளோ வேதனையா, ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க? அவங்க போய் அவங்க ஹெச்எம் கிட்ட சொல்றாங்க. ஆனால் அவங்க இருந்துன்னு இலக்கியா இதெல்லாம் தப்புமா, நீ வேலையை விட்டாலும் உன்னை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புரிஞ்சுக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் உங்களுக்கு நான் தர வேண்டியது இருபதாயிரம் பேலன்ஸ் இருக்கு, அதை நான் எப்படியாவது உங்களுக்கு தந்துடுறேன், அந்த இருபதாயிரத்தை விடு இலக்கியா, நீ ஏன் நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உனக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் உனக்கு மாதம் நாற்பதாயிரம் சம்பளமும் தரலான்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். ஆனால் நீ ஏமா அந்த வேலையை விட்டு போறேன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீ விரும்பி சேருவ, விருப்பத்தோட சேருவ, ஏக்கத்தோட சேருவ. ஆனால் நீயே இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்த பின்னாடி என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியலம்மா.
இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இதில் எதனா விலங்கு இருக்கா, சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன கம்பல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு இலக்கிய அழுந்துக்கிட்டே ஜோனு ஓடிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சிவ. நன்றி, வணக்கம்.